நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஆன்மீக தகவல்கள் பலவற்றை நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த விதத்துல ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அப்படி அதே ஒரு எண்ணத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஆலயத்தை இல்லத்தில் இருந்தபடி நாம் தொழுது வருகின்றோம். அந்த வரிசையில் எத்தனையோ பிள்ளையாருடைய திருத்தலங்கள், முருகனுடைய திருத்தலங்கள், தேவியினுடைய திருத்தலங்கள், சிவஸ்தலங்கள் எல்லாமே நம்ம தரிசனம் பண்ணிட்டே வந்தோம். அவ்விதத்தில் பெருமாளுடைய திருத்தலங்களை பற்றி நாம் பார்க்கும் வரிசையில் Vaishnava Divya Desangal என்று சொல்லக்கூடிய 108 திவ்ய தேசத்தினுடைய ஒரு பெருமை என்ன, மகிமை என்ன என்பதை நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அப்படி கிட்டத்தட்ட 51 திருத்தலங்களை நாம் இதுவரை தரிசிச்சிருக்கோம். இந்த 51 திருத்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல ஒரு 40 நம்ம பார்த்திருக்கோம். நடுநாட்டு திவ்ய தேசத்துல 2 Divya Desangal அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த 42க்கு அப்புறம் தொண்டை நாடு அப்படின்னா என்னங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த தொண்டை நாடு அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி 24 கோட்டங்களாக ஒரு காலத்துல இருந்தது, குறும்பர்கள் எல்லாம் அங்க எப்படி அரசாட்சி செய்தார்கள், ஏன் அதற்கு தொண்டை மண்டலம், இப்படி பல விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதுல முக்கியமா நம்ம நினைவு வைத்துக் கொள்ள வேண்டியது எது அப்படின்னு பார்த்தா காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல மட்டுமே 14 திருத்தலங்கள் கிட்டத்தட்ட இந்த தொண்டை மண்டல தலங்களை எடுத்துக்கும் பொழுது, தொண்டை மண்டல திருத்தலங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம இருக்கக்கூடிய இந்த பிரதேசங்கள் எல்லாமும் கூட இந்த தொண்டை நாடு அப்படின்னு சொல்லக்கூடியதுலதான் வருது. உதாரணமா பார்த்தோம்னா மாமல்லபுரத்துல இருக்கக்கூடிய கோவிலாகட்டும், அதே போல நமக்கு திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய பெருமாளாகட்டும், இவர்கள் எல்லாருமே இந்த தொண்டை நாட்டு Divya Desangal அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலங்களில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டவர்கள். அதனால இவர்களை தொண்டை நாட்டு திவ்ய தேச பெருமாள் அப்படின்னு நம்ம சொல்கின்றோம். அப்படிப்பட்ட தொண்டை நாட்டு திவ்ய தேசங்களில் இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருப்பது 52வது திருத்தலம். இந்த 52வது திருத்தலம் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடியது. இதனுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா திருக்காரகம் அப்படின்ட்டு பெயர். இந்த திருத்தலத்துல பெருமாள் எந்த நாமத்துல இருக்கார் அப்படின்னு பார்த்தா மூலவருக்கு கருணாகர பெருமாள் அப்படின்னு திருநாமம் இருக்கின்றது. தெற்கே திருமுக மண்டலத்தோடு நின்ற திருக்கோலத்துல நமக்கு சேவை சாதிக்கின்றார் இந்த பெருமாள். அதே போல தாயாருக்கு இங்க என்ன திருநாமம்னா பத்மாமணி நாச்சியார், ரமாமணி நாச்சியார் அப்படின்ட்டு தாயாருக்கு திருநாமம். அதே மாதிரி விமானத்திற்கு வாமன விமானம் அப்படின்ட்டு பெயர், ரம்ப விமானம் அப்படின்ட்டு ஒரு பெயர் இருந்துருக்கு. தீர்த்தம் அக்ராய தீர்த்தம் அப்படின்னு இதற்கு பெயர். அதே போல கார்ஹ மகரிஷி போன்ற பெரியோர்களுக்கெல்லாம் காட்சி தந்த பெருமாளாக இவர் இருந்துருக்கார். சரி, இந்த கோவில் எங்க இருக்கு? திருக்காரகம் அப்படின்னா காஞ்சிபுரத்துல இருக்குன்னு பார்த்தோம். காஞ்சிபுரத்துல எங்க இருக்கு அப்படிங்கிறதுனா நம்ம போன பார்க்கும் பொழுது இதற்கு முந்தின ஒரு Divya Desam பார்த்தோம். என்ன Divya Desam அப்படின்னா ஊரகம் அப்படின்ட்டு ஒரு Divya Desam பார்த்தோம் இல்லையா? ஊரகத்தான் அப்படின்னு சொல்லி திருவூரகம் உலகளந்த பெருமான்னு பார்த்தோம். இதற்கு முன்னாடியே கூட ஒரு Divya Desam திருநீரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசத்தையும் நாம் இதே காஞ்சிபுரத்துல ஸ்மரித்தோம். இந்த நீரகம், காரகம், கார்வானம் இது மூணுமே எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா ஊரகம் உலகளந்த பெருமாள் கோவில்குள்ளத்தான் இந்த மூன்று பெருமாளுமே இருக்கா அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அந்த விதத்துல திருக்காரகம்னு சொல்லக்கூடிய இந்த பெருமாளும் அதே உலகளந்த பெருமாளுடைய கோவில்ல தான் இருக்கார். உலகளந்த பெருமாளை பிராதான்யமான மூர்த்தியாக நம்ம பார்த்தோம். அப்படி அந்த கோவில் இருக்கக்கூடிய பிராகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரகாரங்கள்ல தான் இந்த மூர்த்திகள் இந்த பெருமாள் எல்லாம் எழுந்தருளுகின்றார்கள். அவ்விதத்துல கருணாமூர்த்தி என்ற திருநாமத்தோடு காரகத்து பெருமாள் எழுந்தருளி இருக்கின்றார். இது எப்படி திவ்ய தேசமாச்சு அப்படின்னா, நான் முதல்ல பாடின பாட்டு உங்க எல்லாருக்கும் நன்றாகவே தெரியும். ஏன்னா அந்த பாட்டு அந்த ஒரு பாசுரத்துல அத்தனை திவ்ய தேசங்களை ஆழ்வார் குறிப்பிட்டுள்ளார். எந்த ஆழ்வார்? திருமங்கை மன்னன் திருநெடுந்தாண்டகத்துல பாடியிருக்கார் அப்படிங்கிறத இன்னைக்கு இல்ல, திருப்பேரகத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோழ நாடுல திருப்பேரகம் பார்க்கும் பொழுதே இந்த பாசுரத்தை நம்ம பார்த்திருக்கோம். அது மாதிரி திருநீரகத்தை பற்றி பார்க்கும் பொழுதும் இந்த பாசுரத்தை நம்ம பார்த்திருக்கோம். திருநிலா திங்கள் துண்டம் அப்படிங்கிற கோவிலை பார்க்கறச்சையும் இதே பாசுரத்தை நம்ம பார்த்திருக்கோம். திருவெக்கால கூட இந்த பாசுரத்தை நம்ம அனுபவிச்சோம். அதே மாதிரி திரு ஊரகத்துக்கும் இந்த பாசுரத்தை நம்ம பார்த்தோம். இப்ப இன்னும் பாக்கி என்னென்ன இருக்குன்னார், திருக்காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு பார்க்க போறோம். அடுத்தே சொல்கின்றார் கார்வானத்து உள்ளாய்ங்கிறார். அப்ப திருக்கார்வானம் அப்படின்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசம் ஒண்ணு இருக்கு. கள்வா அப்படின்னு சொல்றார். கள்வனூர், திருக்கள்வனூர்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசம். ஆக இத்தனை திவ்ய தேசங்களை சொற்சொடராக இதுல திருமங்கை மன்னன் பாடி இருக்கார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிய வருது. அந்த ஒரு பாசுரம் தான் இந்த திருத்தலங்கள் எல்லாமே Divya Desangal என்று நாம் சென்று வழிபடுவதற்கு காரணமாக இருக்கு. இது என்ன ஒரே ஒரு தரம் அந்த சொல்ல சொல்லிட்டா அது திவ்ய தேசம் ஆயிடுமா அப்படின்னா நம்ம வாக்குல இருந்து வந்தா வேற மாதிரி. ஆனா எந்த ஒரு விஷயமும் ஆழ்வாருடைய வாக்கிலிருந்து வரும் பொழுது அது தெய்வ வாக்கிற்கும் மேலாக கருதப்பட வேண்டும் என்ற பெரும் தத்துவமானதை பெருமாள் நமக்கு இங்கு உணர்த்துகின்றார். ஏன் அப்படின்னா அந்த ஆழ்வார்களாலத்தானே அந்த பெருமாள் அவர்களுக்கே அவ்வளவு ஏற்றம் ஏற்படுகின்றது. இந்த ஊர்ல வந்து இந்த ஆழ்வார் பாடினார்னு சொன்னா அந்த பெருமாளுக்கு அதை விட பேரானந்தம் எதுவுமே கிடையாது. அப்படி திவ்ய தேச பட்டியல்ல சொற்சொடராக பாடுவதுங்கிறது திருமங்கை மன்னனுக்கு கை வந்த ஒன்றாக இருக்கு. நம்ம நினைக்கலாம் அவர் அப்போ ஒரு திவ்ய தேசத்தை பத்தியும் நிறைய பாடியிருக்காரேன்னு. இப்போ சில இடத்துல எல்லாம் பாக்குறச்ச அந்த திவ்ய தேசத்தை அவ்வளவு வர்ணிப்பார், 10 பாட்டெல்லாம் பாடியிருக்கார். ஒவ்வொரு இடத்துல 40 50 60ன்னு எல்லாம் நம்ம கூட பார்த்திருக்கோம் இல்லையா திருமங்கை மன்னன் பாசுரங்கள் பாடுறச்ச. ஆனா திருமங்கை மன்னனுடைய ஒரு திறன் எப்பேற்பட்டது, கவி ஆற்றல் எப்பேற்பட்டதுங்கிறத இங்க புரிஞ்சுக்கணும். ஒரு திவ்ய தேசத்தை பத்தி நிறையாவும் அவரால் பாட முடியும். நிறைய திவ்ய தேசங்களை ஒரே பாட்டிலையும் கொண்டு வந்து அவை எல்லாவற்றையும் கோவில்களாக்க முடியும். இது இரண்டுமே அவருக்கு சாத்தியம்தான். ஏன் அப்படின்னா அவருடைய அனுபவமானது அப்பேற்பட்டது. எப்படி அந்த அனுபவம் அப்படிங்கிறதுனா, இப்போ ஒரு பெருமாளை பத்தி பாடும் பொழுது அடுத்த நிமிஷமே இன்னொரு பெருமாள் நினைவுக்கு வருவாராம். நம்மளே கூட ஏதாவது பேசின்னு இருப்போம், பேசும் பொழுது திடீர்னு அந்த சமாச்சாரம் சொல்றச்சே இது எனக்கு நினைவுக்கு வருது பார் அப்படின்ட்டு கனெக்ட் பண்ணி பேசுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஆழ்வார்களுக்கு எல்லாமே பெருமாளோட சம்பந்தப்பட்டு தானே இருக்கு. அதனால நீரகத்தான்கிற பெருமாளை நினைக்கும் பொழுது பின்னாடியே அவருக்கு நிலா திங்கள் துண்டம் பெருமாள் ஞாபகம் வரார், அதோடு திருவெக்கா பெருமாள் ஞாபகம் வரார், அதோட காரகத்தான் இந்த பெருமாள் நினைவுக்கு வரார், ஊரகத்தான் நினைவுக்கு வரார், எல்லா பெருமாளும் ஞாபகத்துக்கு வராளாம். அப்படியே சொல்லிண்டு இப்ப இதுவாவது பக்கத்துல இருக்குன்னு சொல்லலாம் இல்லையா? திருநீரகம் கிட்ட இருக்கு. அது மாதிரி நம்ம பார்க்கும் பொழுது திருவெக்கா எல்லாமே காஞ்சிபுரத்துல. இத்தனையும் சொல்லிட்டு கடைசியில எங்க போய் முடிச்சார்? காமருப்பூ அப்படின்னு சொல்லி காவிரி அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்த்தம், அந்த காவிரி கரையில பேரகத்தான் அப்படின்னு பாடுகின்றார். திருப்பேரகம் பெருமாளும் அங்க ஞாபகம் வரார் அவருக்கு. அந்த மாதிரி ஆழ்வார்களுடைய ஒரு அமுதமே, ஆழ்வார்களுடைய அந்த வாக்கில் பெருமாள் வந்துட்டார் அப்படின்னு சொன்னா அது திவ்ய தேசம்ங்கிறதுல எந்த விதமான யோசனையும் நமக்கு வேண்டாம். ஏன்னா பெருமாளே அதை யோசிக்கல, ஏன்னா ஒரு தரம் தானே பாடியிருக்கார், இதை நம்ம அலாட் பண்ணணுமா அப்படின்ட்டு அவரே நினைக்கலையா. அந்த மாதிரி இந்த திவ்ய தேசம் என்று சொல்லக்கூடிய காரக பெருமாளுக்கு எல்லையில்லாத பல பெருமை உண்டு. எப்படிப்பட்ட பெருமை அப்படின்னா, கம்பேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை இன்னைக்கு நம்ம சொல்றோம். காருண்யம் அப்படின்னு சொல்வது, கருணையே வடிவமாக இருக்கக்கூடியவர் காரகத்து பெருமாள். காரகம் அப்படின்னா என்ன? மேகம்னு பேரு இல்லையா? எந்த மாதிரி மேகம் அப்படின்னா நமக்கு மழையை பொழியக்கூடிய மேகம் இருக்கோ இல்லையோ, அதுதான் காரகம் அப்படின்னு சொல்றோம். கார்மேகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். வழக்கமா பெருமாளை கார்மேகத்தான் அப்படின்னு பாடுறோம். அவரை சொல்லும் பொழுதே மேகவர்ணம் அப்படின்னு தான் சொல்றோம் இல்லையா? மேகத்தினுடைய ஒரு வண்ணம் எப்படியோ அந்த மாதிரி பெருமாள் இருக்கார். கார்மேக வண்ணனாக இருக்கார், கமலதல கண்ணனாக இருக்கின்றார். அந்த பெருமாள் காரகம்ங்கிற இந்த ஊருக்கு ரொம்ப பொருத்தமானவர். ஏன் அப்படின்னா இந்த கருப்பு இல்லையா, கார்னு சொன்னா கருப்புன்னு ஒரு பொருள் உண்டு. ஆனா இந்த கருமையில பலவிதமான கருமைகள் உண்டு. ஒரு விதமான கருப்பு அப்படின்னு சொல்லலாம். கருப்பு அப்படின்ற ஒரு கலரா மட்டுமே அதை பார்க்க முடியாது. ஒவ்வொரு கருப்புக்கு ஒரு ஒரு பிரயோஜனம் இருக்கு இல்லையா? இப்ப நிறைய இடத்துல பார்க்கும் பொழுது நமக்கு பேக்டிராப்பாவே கருப்பு இருக்கு. அந்த சமயத்துல அந்த கருப்போட பர்பஸ் வேறையா இருக்கு இல்லையா? அதே கருப்பு கரியா மாறித்து இந்த கரியோட கலர் எடுத்து பார்த்தா அது வேற மாதிரி இருக்கு இல்லையா? ஆனா அதனுடைய பர்பஸ் வேறையா இருக்கு. அந்த மாதிரி கருப்பு ஒன்றாக இருந்தாலும் அதனுடைய தன்மைகள், அதனுடைய அந்த பரிமாணங்கள் வெவ்வேறு மாதிரி இருந்துருக்கு. கம்பருடைய ஒரு பாடலை நம்ம எடுத்துப்போம். கம்பர் எங்க பாடுகின்றார்? ராமனை கார்மேக வண்ணனாக அழகா வர்ணிக்கின்றார். எங்க வர்ணிக்கின்றார் அப்படின்னு பார்த்தா, அகல்யா சாப விமோசனம் செய்யும் பொழுது அந்த இடத்துல அவர் ஒரு பாடல் பாடுகின்றார். அது எப்படி வரும் அப்படின்னா, இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணமன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ. மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே, மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே, மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே, உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் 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 கண்டேன். ஆ. காட்சிகளை கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தக்கூடியது கம்பருடைய பாடல்கள். இதுல சொல்லும் பொழுது அகல்யாவினுடைய சாப விமோச்சனம், அகல்யாக்கு எப்படி சாப விமோச்சனம் ஆச்சுன்னு தெரியும். ராமருடைய பாதம் ஒரு கல்லின் மேல அப்படி கொண்டு வைத்தார். அந்த பாதம் கல்லின் மேல பட்டவுடனே கல்லும் ஒரு பெண்ணாக மாறியது. அகல்யாவினுடைய சாபமானது நிவர்த்தியானது. இந்த தருணத்தில் தான் கம்பர் இதை பாடுகின்றார். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம், இப்படி ஒன்று நிகழ்ந்து விட்டதே, இதற்கு மேல துயர் வண்ணம் உருவதுண்டோன்னார். இதற்கு மேல இந்த உலகத்திற்கு கஷ்டம்னு ஒன்று வரப்போறதா என்ன? அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம் இல்லையா, கருப்பு கருப்பு அப்படின்னு பார்த்துன்னு வந்தோமே, அது இங்கதான் புரிஞ்சுக்கணும். மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே அப்படின்னு பாடுகின்றார். இப்ப இந்த மை வண்ணத்து அரக்கி யாரு அப்படின்னா தாட்டகை. சுவாமி தாட்டகைய வதம் பண்ணினார். ராமருக்கு கிடைத்த முதல் வெற்றி அதுதான், தாட்டகைய வதம் பண்ணதுதான். இப்ப தாட்டகையினுடைய கருமையை சொல்கின்றார், மை வண்ணத்து அரக்கிங்கிறார். ஆனா ராமரை எப்படி சொல்கின்றார்? மழை வண்ணத்து அண்ணலேன்னார். இந்த மை வண்ணம் அப்படிங்கிற கருமைக்கும் மழை வண்ணம்ங்கிற கருமைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
மை அப்படின்னு சொல்லக்கூடியது பெருசா க்ஷேமங்களை தருமா அப்படின்னா தெரியாது. ஆனா மழை என்பது நன்மையை தரக்கூடியது. பெருமாள் கருணை மழையை பொழிபவர் இல்லையா, கருணையே வடிவமாக இருக்கக்கூடியவர். அதனால அவரை மை கருப்பு அப்படின்னு சொல்லல, மை கருப்புன்னு சொல்லாத மழை வண்ணத்து அண்ணலே அப்படின்னு பாடுகின்றார். மையும் கருப்பு தான், மழையும் கருப்பு தான். ஆனா மழை என்பது கருணையினுடைய ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்றோம். கருணையையும் மழையையும் ஒன்றாக சேர்த்து சொல்வது நமக்கு ரொம்ப வழக்கமாக இருக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கு. அப்போ கருணைக்கும் மழைக்கும் பொருத்தம் உண்டு என்பதனால் தான் ராமனை வர்ணிக்கும் பொழுது மழை வண்ணத்து அண்ணலேன்னு கம்பர் பாடுகின்றார். உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். தாடகைய வதம் பண்றச்ச உன்னுடைய கை வண்ணத்தை அங்க பார்த்தேன், இப்ப அகலிகைக்கு சாப்பு விமோசனம் செய்த இல்லையா, உன்னுடைய கால் வண்ணத்தை நான் இங்கு பார்த்து விட்டேன் என்று கம்பர் இந்த பாசுரத்தில் பாடி ராமர் இறைவனுடைய ஒரு கருமை எப்பேற்பட்டது, கருணையோடு சார்ந்தது என்பதை நமக்கு உணர்த்துகின்றார். அப்படி காரகம் என்று சொல்லக்கூடிய இந்த பெருமாளுக்கும் மேகத்துக்கும் நிறைய பொருத்தங்கள் உண்டு. சில பொருத்தங்களை நம்ம அப்படியே பட்டியலா பார்த்துட்டு வருவோம். எப்படி அப்படின்னா, இப்ப மழை எப்ப வரும்னு யாரால சொல்ல முடியுமா? சொல்லலாம். ஆனா மழை வருமா? நிறைய நேரத்துல நம்ம பார்க்கலாம். இந்த வானிலை அறிக்கையெல்லாம் சொல்லும் பொழுது மழை வரும்னு சொல்லியிருப்பார். ஆனா அந்த மழை சில நேரங்கள்ல வராம கூட வேற வழி எடுத்துட்டு அது பாட்டுல போயிடும் இல்லையா? அப்ப மழை வரும்னு சொன்னதுக்காக மழை வராது. இன்னைக்கு மழை வராது அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போம். வெயில் அப்படி போட்டு அடிச்சுட்டு இருக்கோம், இன்னைக்கு மழை நிச்சயம் கிடையாதுன்னு கொண்டு துணியை காய போடுவோம். கொட்டு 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 கொட்டுன்னு மழை கொட்டும். இந்த பக்கம் நம்ம திரும்பி வந்து ஒரு 5 நிமிஷத்துல மேகம் மாதிரி மழை கொட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த மழை அப்படின்னு சொல்லக்கூடியத இப்படித்தான் நம்மளால அனுமானிக்க முடியாது. இந்த சமயத்துல வரும், இந்த சமயத்துல போகும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் பெருமாள் எப்ப வருவார் அப்படின்னு நமக்கு தெரியாது. வந்து இங்கேயே இருந்துட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிட முடியாது. வருவார், திடீர்னு போவார், மீண்டும் வருவார், நம்மோடு இருப்பார் என்று அந்த மழை மேகம் எப்படியோ அது போலத்தான் பெருமாள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அது மாதிரி மழை என்பது வறண்ட பிரதேசத்திலையும் கொட்டும், அதே சமயம் நிரம்பி இருக்கு, இந்த இடத்துல நிறைய தண்ணி இருக்குப்பா, இங்க நம்ம போய் பெய்ய வேண்டாம் அப்படின்னு மழையை நினைக்காது இல்லையா? அப்படி இருந்தா சமுத்திரத்துக்கு மேல மழை பெய்யுமோ? பெய்யவே பெய்யாதே, அங்கதான் தண்ணி நிறைய இருக்கே, நம்ம ஏன் போய் அங்க பெய்யணும் அப்படின்னு மழை நினைக்கலாம். ஆனா அப்படி அது நினைக்காகதான், ஒரு நாளும் நினைக்கவே நினைக்காது. தண்ணி நிறைய இருந்தாலும் சரி, காஞ்சு கட்டையா அந்த இடம் போயிருந்தாலும் சரி, மழை பெய்யும். அது மாதிரிதான் ஞானம் என்பது இல்லாதவர்களுக்கும் இறைவன் கருணையை தருகின்றான். யார் ஒருவருக்கு ஞானம் நிறைய இருக்கோ அவருக்கும் மென்மேல ஞானத்தை இறைவன் தருகின்றான் இல்லையா? அப்படி அந்த கருணை மழையை இறைவன் பொழிகின்றான் என்று சொன்னால் மிகையாகாது. அது மாதிரி மழை என்ன பண்ணும்? இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படின்னு பார்த்து மழை பெய்யாது. அது எல்லாருக்கும் பொதுவாகத்தானே இருக்கு. அந்த மாதிரி தான் இறைவன் இவன் நல்லவனா கெட்டவனா, இவனுக்கு பக்தி இருக்கா இல்லையா, அன்பு இருக்கா இல்லையா, பணம் இருக்கா இல்லையா, வசதி இருக்கா இல்லையா, படிப்பு இருக்கா இல்லையா, இந்த மாதிரி எந்த குவாலிஃபிகேஷனையும் பகவான் பார்க்கறதில்ல. அவனுக்கு எல்லாருக்குமே கருணை மழையை இறைவன் பொழிகின்றான். அதனால காரகத்தான் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு காரகம்ங்கிற ஊர்ல கருணாகரன்கிற ஒரு திருநாமத்தோடு அவர் இருப்பது ரொம்ப பொருத்தமான ஒன்று என்று சொல்லி கருணாகர பெருமாளுக்கு திருப்பல்லாண்டு கூறி மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.